அன்பார்ந்த கடவுள் டிவி நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் குரோதி வருஷம் ஆடி மாதம் 17/7/2024 16/8/2024 வரலும் உண்டான காலத்தை ஆடி மாதம் குரோதி வருஷத்து. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக இந்த மாதம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். இந்த ஆடி மாதத்தில் பார்த்தாலேயானால், அதாவது 17/7/2024 16/8/2024 வரலும் உண்டான குரோதி வருஷம் ஆடி மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியிலேயே குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்கார். ராசிநாதன் 3ஆம் இடத்துல இருக்கிறது. ராசியில் வந்து சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் இருக்கிறது பெரிய ஏற்றம். 12ஆம் அதிபதியும் சேர்ந்து இருக்கார். அதனால் வந்து பார்ட்னர்ஷிப் தொழிலில் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் சில சில செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் அதிகமாக போட வேண்டிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 7, 8 அதிபதிகள் உங்களுடைய ராசியிலேயே உட்கார்றார் அப்படின்றத பார்க்கும்பொழுதும் உங்கள் அதாவது மறைந்த இடத்துலேருந்து திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானும் 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானும் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அதில் வெற்றி நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் தாயின் உடல்நிலையில் கொஞ்சம் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 4ஆம் அதிபதி 4க்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக தாயின் உடல்நிலையில் சற்று செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். உங்களுடைய ராசிநாதன் வந்து உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு போகிறார் ஆகஸ்ட் 1ஆம் தேதி. இப்போது ஆகஸ்ட் 1ஆம் தேதி எப்போ 4ஆம் இடத்துக்கு போகும்போது திக்பலம் அடைகிறார். திக்பலம்னு சொல்லக்கூடியது ஷட்பலத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய அளவிற்கு ஒன்றானது. அதாவது ஒரு ஒரு கிரகத்திற்கும் ஷட்பலம்னு 6 விதமான பலங்கள் சொல்லியிருக்கா. அந்த 6 விதமான பலங்களில் முதலாக சொல்லக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடியது திக்பலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. 4ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் திக்பலம் அடைகிறார் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் 4ஆம் இடத்தில் திக்பலம் அடைகிறதுனால ஆட்சியில் இருப்பதற்கு சமானமான விஷயமாக சொல்லக்கூடியது. இதன் மூலியமாக என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தாலேயானால் ராசிநாதனே ராசியில் இருப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் வந்து உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களிலும் வெற்றி உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எது நினைத்தாலும் நினைக்கக்கூடிய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 11ஆம் அதிபதியும் ராசியிலே இருக்கார். அதனால் எந்த ஒரு காரியத்தை நினைத்தாலும் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் சொந்த தொழில் செய்கிறவாளுக்கு சிறு சிறு இன்னல்கள் இருக்கும். ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தேன்னா சொந்த தொழில் செய்கிறவா அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் 10ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனாலையும் உங்கள் வேலையில் தொழிலாளர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும் அப்படின்றதையும் சொல்கிறேன். தொழிலாளர்கள் விட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர புதிய தொழிலாளர்கள் கிடைக்காம இருப்பா. வண்டி வச்சுருந்தீங்கன்னா வண்டி வாகனங்களில் சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தை குரு பகவான் பார்க்கறதுனால திருமணத்திற்கு காலம் வந்தாச்சு. ஆடி 18க்கு அப்புறம் திருமணம், ஜாதகம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது இதெல்லாம் பண்ணக்கூடியது ரொம்பவும் நல்லபடியாக இருக்கும். இந்த ராசிநாதன், அதாவது உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் ராசியிலேயே இருக்கார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் கண்டிப்பாக திருமண யோகம் வந்தாச்சு. 18ஆம் தேதிக்கு மேலே ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். ஏன்னா ராசிநாதன் அந்த காலகட்டத்தில் திக்பலமும் ஆயிடுறார். அதன் மூலியமாக பார்த்தோம்னா 4ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானை குரு பார்க்கறதுனால குழந்தை பிராப்தி இல்லாதவர்கள் இவ்வளவு நாளாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் மருத்துவ இது ட்ரீட்மெண்ட் பிரகாரம் மூலியமாகத்தான் வந்து குழந்தை பிராப்தி ஏற்படும். சிறு சிறு இன்னல்கள் வரக்கூடும். ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கார். ராகு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி. ராகுவுக்கு வீடு கொடுத்தவும் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். அது ஒரு பெரிய ஏற்றம். 8 11ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். என்ன இருந்தாலும் ரிஷபராசிக்கு குரு பகவான் அவ்வளோ பெரிய ஏற்றத்தை கொடுக்க மாட்டார். இருந்தாலும் 11ஆம் அதிபதியாக இருந்து அவர் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும். வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் போகக்கூடிய பாக்கியம் உண்டு. இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் இரண்டாவது திருமணம் நிச்சயமாக நடக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ஆடி மாதம் என்னுடைய அமைப்பு பார்க்கும்போது பலன் சொல்லும்போது எப்படின்னா, இதுவரைக்கும் இல்லாத கஷ்ட நஷ்டங்கள் வந்து நம்மளை பயமுறுத்தி நாசம் பண்ணிட்டு இருந்தது. எதெடுத்தாலும் தொடப்பு. ஏன்னா சனீஸ்வரன் பொறுத்த வரைக்கும் 10ஆம் வீட்டில் உட்காந்துருக்காருன்னு சொல்கிறோம், கர்மஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. ஆனால் அவன் தர்ம கர்மாதி யோகம் கொடுக்கக்கூடியவர். அவர் வந்து வக்கரமாயிட்டாரே, தர்ம கர்மத்தை கொடுக்க மாட்டாருன்னா வக்கரமாகறதுக்கும் தர்ம கர்ம யோகம் கொடுக்கறதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அதனால் யோகங்கள் கிடைத்தான் செய்யும். மேலும் சனீஸ்வரனுடைய போர்ட்ஃபோலியோவை ராகு ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறதுனால உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஏதோ 2, 1000, 100, 10, 20 அதோ வந்த வரைக்கும் மார்ஜினெல்லாம் அப்படி டார்கெட் போட்டிருப்பாங்க. எகிரிடும் மில்லியன் பில்லியன் ட்ரில்லியன்னாக போவோம். நம்ம நாட்டில் மில்லியன் பில்லியன்லாம் பார்க்கவே முடியாது. இப்போ அந்த மாதிரி வியாபாரத்தில் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் வரக்கூடிய மாதத்தில் நிறைய வரும். ஏன்னு கேட்குறீங்கன்னா காரணம் இல்லாமல் அவரும் யோகாதிபதி தான், சனியும் யோகாதிபதி தான், புரியுதுங்களா? மேலும் வந்து அந்த ரிஷபத்துக்கு பொறுத்த வரைக்கும் 9, 10க்குரிய சனீஸ்வரராக இருந்தாலும் அந்த லாபஸ்தானாதிபதி பார்த்தான்னா குரு, குருவோடு உட்கார்ந்துட்டு செவ்வாய் உட்காந்துருக்காரு. செவ்வாய் யாருன்னா கலத்திரம், அயன சயன போகத்தானே கலத்திரமாக இருக்கக்கூடியவர். செவ்வாய் எங்களுடைய ஒரு இன்டிமசி யாருக்குமே தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு நெருக்கம். அதனால் ஆனால் வச்சு விளாசுவார். கலையிலையும் சரி, ஆர்டிஸ்ட்டும் சரி, இண்டஸ்ட்ரியிலும் சரி, பிஸ்னஸ் ஆக்டிவும் சரி, மந்தமாக இப்படியே ஓட்டுன்னு சரி, போட்ட பணம் எடுத்தால் போதுன்ற நிலைமையெல்லாம் மாறி எடுத்ததுக்கு ஆட்களே வரலை, இத்தனை நாள் கதை பண்ணிட்டாங்க, ஐயோ பாதியிலே போயிடுறாங்க கொள்கிறாங்க, இதெல்லாம் மாறி போய் இவ்வளோவா சம்பளம் கிடைக்கிறதுன்னு சொல்லிட்டு வருவாங்க. நிரந்தரமாக வேலை கிடைக்கும், சம்மந்தப்பட்டது ஒர்க்கிங் ஹவர்ஸ் குறைக்கும், அது மாதிரி நிறைய நல்ல ஒரு வசதிகள் தந்த மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. எல்லா விஷயமும் வருது. ஏன்னா வாழ்ந்து ஆகணும், அவங்கள எல்லாருமே பணக்காரனான செல்வந்தர் ஆனோன்னா யார் உழைக்கிறது? எல்லாருக்கும் சாப்பிடணும். அதனால் எதுக்கு நம்ம நான் வெளியில் சம்பாதிக்க போகலான்னா, வெளியில் போனோன்னா அங்கே இருக்கிறவனுக்கே வேலையெல்லாம் போய் ஒரே வார் பீரியட் தான். ஏஷியன் கண்ட்ரிஸ் ஃபுல்லாக வார் எக்கச்சக்கமாக இருக்குது. இப்போ எலெக்ஷன் அமெரிக்கா அது நடந்து எந்த நாட்டில் இருந்தால் எத்தனை பிரிட்டிஷ் எல்லா இடத்துலையும் ப்ராப்ளம் தான். இயற்கை சீற்றங்கள் என்னென்ன உண்டு நாசமாகி இருக்குது. ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது நிறையதுக்காக வேண்டி இங்கே உள்நாட்டில் நமக்கு எல்லா வசதியும் கிடைக்கும் போது எதுக்கு வெளிநாட்டுக்கு போகணும்? இந்த கொஞ்சம் வரணும், அந்த எண்ணம் கொஞ்சம் வந்ததுனாலே போதும். இருக்கிறது கடைசி சம்பாதிச்சின்னு போகலாம். எப்போதுமே வெறும் ஒருத்தர்கிட்ட உட்கார்ந்து ஜீவனம் வாங்குறது இல்லை, நம்ம வேலையே இல்லை. கைத்தொழில் எல்லாருக்குமே தெரியணும். கைத்தொழில் ஹேண்டில் எப்போதுமே இருக்கிறவங்களுக்கு ஏதாவது part time business, contract lead அதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஒரு இடத்துல மேனேஜ்மெண்ட்டில் ஒர்க் பண்ணால் கூட இந்த ஒர்க்கெல்லாம் நிறைய பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு எல்லா இடத்துலையும் உங்களுக்கு நாலு பல்வகை முனை சம்மந்தப்பட்ட எல்லா விதமான விஷயங்களிலும் ஈடுபடக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. அப்போ உங்களுக்கு நிறைய மனுஷ rapport, business contract, business investment சம்மந்தப்பட்ட பிபி ஒரு பெரிய ரேப்போர்ட்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் இந்த மாதம் ஆச்சரியமான முறையில் எல்லாரும் கிடைக்கும். யாரும் உட்காந்துட்டு இத்தனூறு சம்பளத்தில் உட்காந்துக்க போகிறதில்ல. பார்த்து பார்த்து நமக்கு ஏதாவது ப்ரொமோஷன் வருமா, கூடுமானவனுக்கு அரசாங்க வேலைக்கு போகாதீங்கன்னு சொல்லியிருக்கு. நான் சொல்லலை, முன்னாடியே சொல்லியிருக்கலாம். உங்களுக்கு துட்டு வேணும், வசதி வேணும், வாய்ப்பு வேணும், நம்மளும் கட்டிக்கார நம்ம சாமர்த்தியம் இருக்குன்னு செய்யணும்னு எண்ணம் இருந்தால் சொந்தமாக வியாபாரம் பண்ணுங்கள், ஏதோ முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்கள், தன்னை மாதிரி ஆட்களோடு சேர்த்துக்கோங்க, இப்படிலாம் பண்ணுங்கள். பணம் போட்ட உடனே ஈத்து மூடுற உடனே ஒரு கணக்கெல்லாம் கிடையாது. கெட்ட மனசில் எண்ணம், இன்வெஸ்ட் பண்ணான்னா லாஸ் ஆகிடுச்சு என்ன பண்ணுறது? இந்த ஒரு டெண்டன்சி நம்ம நாட்டில் மட்டும்தான், அது வேறு எங்கேயும் கிடையாது. மனுஷனை நம்புங்க, ஒருத்தருக்குள்ளே உங்களுக்குள்ளே தான் பண்ணிக்கோங்க, எல்லாத்துலையும் சம்பாதிக்கலாம். ஆர்டிஸ்ட்டு அதுவும் இப்போ டெக்னாலஜி பிரகாரம் ஆர்டிஸ்ட்டு அந்த எக்கச்சக்கமாக இருக்குது. உங்களுக்கு கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட விஷயம் டிஜிட்டலில் எக்கச்சக்கமாக சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. அது கிளாஸ் வாத்தியார் டியூஷன்ஸு முன்னாடி மாதிரி ஸ்கூலில் படித்து டியூஷன் பண்ணுறதெல்லாம் கிடையாது இப்போது. அது தனியாக ப்ரோக்ராம், அந்த செமினார், இந்த இது அதுன்னு சொல்லிட்டு என்னெல்லாமோ ஒரு கோர்ஸ், மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் வச்சுருக்காங்க. அது அதுக்கு உண்டானதெல்லாம் வச்சுருக்காங்க. எக்கச்சக்க சம்பாதிக்கலாம். அறிவு நன்னா ஒர்க் பண்ணும், இப்போது சாமர்த்தியம் நன்னா ஒர்க் பண்ணும். அப்புறம் என்ன, சம்பாதிக்கிறதுக்கு. ஆனால் உடனே வேலை கிடைக்குமா, அது கிடைக்குமா அதெல்லாம் கேட்காதீங்க. எல்லா காலத்துலேயும் வேலை கிடைக்கும், எப்போதும் வேலை கிடைக்கும். ஆனால் வேலை எந்த சம்மந்தப்பட்ட விஷயமோ அதுதான் கிடைக்கும் தவிர நீ எதிர்பார்க்குற மாதிரிலாம் வேலைலாம் கிடைக்காது. என்ன டெண்டன்சி முதல்ல விட்டுறணும். விட்டுட்டு பாருங்க, அப்புறம் நீங்களே முதலாளி ஆகிடுவீங்க, நீங்களே ஷேர் ஹோல்டர் ஆகிடுங்க, நீங்களே பார்ட்னர் ஆகிடுவீங்க, நீங்களே பெரிய ஆர்கனைஸ் பண்ணுவீங்க. இப்படிலாம் இருக்குது. எந்த விஷயம் எடுத்தாலுமே பணம் நிறைய வரக்கூடியது.